guruve saranam நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நாம் தரிசனம் பண்ண போகிற மகான் பேர் கடப்பா பரமஹம்ச ஸ்ரீ சச்சிதானந்த யோகீஸ்வர சுவாமிகள். இவரை எளிமையாக என்ன சொல்லுவாங்கன்னா கடப்பா சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. கடப்பா ஆந்திராவில் இருக்கு. ஆனால் பாருங்க, இந்த மகான் அவதாரம் பண்ணது நம்ம தமிழ்நாடு, எங்கே? காஞ்சிபுரத்தில். இவரோட அப்பா பேரு சோமசுந்தரம், அம்மா பேரு விசாலாட்சி அம்மா. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சித்தியானார். பிறந்தது காஞ்சிபுரம், இவர் சித்தியானது bangalore. bangalore ல புவனேஸ்வரி நகர் அப்படின்னு ஒரு இடம், அங்கதான் இவர் சித்தியாகி இருக்கார். இந்த மகானுடைய வாழ்க்கை நமக்கு எதை சொல்றது அப்படின்னா, yoga அப்படிங்கிற ஒரு அற்புதமான கலையில இந்த மகான் எந்த அளவுக்கு தேர்ந்து விளங்கினார் அப்படிங்கிறத சொல்றது. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு பல இடங்களில் பார்க்குறோம்னா ஸ்ட்ரெஸ் இருக்கு பார்த்தீங்களா, mana azhutham இருக்கு பார்த்தீங்களா. இதுக்கு வந்து மருந்து மாத்திரைகள் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஒரு தலைவலி அப்படின்னா ஏதோ ஒரு தைலத்தை தடவிக்கலாம், ஒரு கால் வலியா ஒரு தைலம் தடவிக்கலாம், வயிற்று வலியா மாத்திரையை சாப்பிடலாம். ஆனால் mana azhutham இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு இருக்கிற ஒரே மருந்து yoga, யோகாசனம், உடல் பயிற்சிகள். என்ன காரணம் அப்படின்னா, இந்த mana azhutham அப்படிங்கிறது மனசோடு சம்பந்தப்பட்டது. இந்த மனசு நாம சொல்றபடி கேட்கறதில்லை. இந்த மனசுக்கு ப்ரெஷர், அழுத்தம் அதிகமாகிறது. அந்த அழுத்தத்தை குறைச்சு ஒரு யதார்த்த நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னா yoga அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரிகிறது. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த யோகாசன பயிற்சி அப்படிங்கிறது பல இடங்கள்ல இருக்கு. இதுல இந்த கடப்பா சுவாமிகள் தேர்ந்து விளங்கினார். இதை இவர் ஆரம்பத்துல கத்துக்கிட்டார். பல வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணியிருக்கார். மொரீஷியஸ் நாட்டுக்கு போயிருந்தப்ப இவருக்கு யோகாசன பயிற்சியை இறைவனே ஒரு துறவி வடிவில் வந்து இவருக்கு கற்றுக் கொடுத்ததாக சொல்வார்கள். நம்ம அத்தனை பேருக்குமே இந்த பயிற்சியானது இன்றைய காலகட்டத்தில் அவசியமாகிறது. இன்னைக்கு பல பேர் அந்த பக்கம் போறாங்க. இன்னைக்கு இந்த yoga அப்படிங்கிற அந்த யோக கலை நமக்கு கிடைச்சாச்சு அப்படின்னா இந்த உடலை நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்க முடியும்.
இதனுடைய ஒரு கூடுதலா கொஞ்சம் மேல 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 நம்ம பயணிச்சோம் அப்படின்னா அஷ்டமா சித்தி வரைக்கும் போகலாமா. இப்போ இந்த இவரை பார்த்தோம் அப்படின்னா, இந்த கடப்பா சுவாமிகள் பார்த்தோம் அப்படின்னா, இவர் bangalore ல இருந்தார்னு பார்க்குறோம். bangalore ல அல்சூர் ஏரி அப்படின்னு ஒரு பெரிய ஏரி இருக்கு. அது ஓரமாக தான் odukathuru swamigal மடம்லாம் இருக்கு. இந்த ஒடுக்கத்தூர் சுவாமிகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த அல்சூர் ஏரிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஏரி, ஒரு பழமையான ஏரி. அந்த அல்சூர் ஏரியில அந்த தண்ணீரில் அப்படியே ஒரு யோகாசனம், மிதந்த நிலையில ஒரு யோகாசனம் பண்ணியிருக்க. இது ஆச்சரியம் நினைக்கிறீங்க இல்லையா? இது எத்தனை நாள் அங்கே பண்ணார் தெரியுமா? ஏதோ ரெண்டு மணி நேரம் இருந்தார், அப்புறம் வெளியில வந்துட்டார், அப்படி கிடையாது. ஒரு ரெண்டு நாள் இருந்தார், நாலு நாள் இருந்தார், கிடையாது. நம்ப மாட்டீங்க, இருநூறு நாட்கள் இருந்தார். இருநூறு நாட்கள் அந்த அல்சூர் ஏரியில நீரில் மிதந்தவாறு யோகாசனம் செய்திருக்கிறார். இவருக்கு வெளிநாட்டில் இவருடைய யோகாசன பயிற்சிகளுக்கு பலரும் மாணவர்களாக இருந்திருக்கிறார்கள். இவர் தன்னுடைய கடைசி காலத்துல எங்க வந்து நிரந்தரமாக குடிகொண்டார் அப்படின்னா bangalore. அந்த bangalore ல தான் இவருடைய சமாதியானது காணப்படுகிறது. இவருடைய சமாதி பார்த்தீங்கன்னா bangalore ல புவனேஸ்வரி நகர், பெரிய ஆசிரமம், பெரிய ஆசிரமம். அந்த ஆசிரமத்துல இவரை எந்த இடத்துல வச்சிருக்காங்களோ ஒரு சமாதி, அதுக்கு மேல ஒரு நடராஜருடைய விக்கிரகம், நடராஜர் சிவனுடைய சொரூபம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சுவாமிகளுடைய ஒரு திருவடிவம். சுவாமிகள் எப்படி இருந்தாரோ அதே போல ஒரு திருவடிவத்தை வடித்து வைத்திருக்கிறார்கள். இவருடைய சமாதிக்கு மேல நடராஜருடைய வடிவமானது காணப்படுகிறது. அதாவது யோக கலைகள், ஆடல் கலைகள், பல கலைகளுக்கு நம்ம யாரை சொல்லுவோம்? நடராஜரை சொல்லுவோம், நடராஜரை சொல்லுவோம். இங்க பார்த்தீங்கன்னா இவர் தன்னுடைய சமாதியில தனக்கு மேல நடராஜ பெருமானை வச்சிருக்க. இந்த yoga சம்பந்தப்பட்ட பயிற்சிகள் இன்றைக்கும் இந்த ஆசிரமத்துல இவருக்கு பின்னால் வந்தவர்களால சொல்லித் தரப்படுகிறது. இந்த இடத்துக்குள்ள போனாலே நமக்கு நம்மையும் அறியாமல் ஒரு அமைதியானது நம்ம மனசுல குடிகொள்றது. இந்த காலத்துல நமக்கு என்ன வேணும்? காசு வேணுமா, பொருள் வேணுமா, பணம் வேணுமா அப்படின்னா இந்த மனசுக்கு இருக்கிற அமைதி, மனசுக்கு கிடைக்கக்கூடிய நிம்மதி கிடைச்சாலே போறோம் அப்படிங்கிறதான் இன்றைக்கு பலருடைய எண்ணமாக விருப்பமாக காணப்படுகிறது. அதைத்தான் இவருடைய ஆசிரமத்துக்கு போனா நமக்கு அது கிடைக்கிறது. கல்யாணம் ஆனாலுமே இந்த ஆன்மீகத்துல, யோக கலைகள்ல, தவத்துல நாட்டம் இருக்கிறவங்களால இல்லறத்துல முழுமையாக ஈடுபட முடியாது. என்ன காரணம் அப்படின்னா அவர்கள் விரும்பி ஏற்றுக்கொண்ட துறவரமானது அவர்களை அழைத்து கொண்டே இருக்கும்.
இல்லையா? நமக்கு எதுல நாட்டம் இருக்கோ அதில் தான் நம்ம மனசு போகும். அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த கடப்பா சுவாமிகள் திருமணம் ஆன பிறகுமே ஒரு வனத்திற்கு செல்வது, ஒரு காட்டு பக்கம் போகிறது, ஒரு அமைதியான இடத்துக்கு போகிறது, போய் தவத்தை மேற்கொள்றது, யோக கலைகளை பயிற்சி செய்வது, இப்படிதான் அவர் இருப்பாராம். அதே சமயத்தில் இவருடைய மனைவி, கல்யாணம் ஆச்சு இல்லையா, அந்த அம்மாவும் இவங்க வீட்டில் இருந்தவாறே இந்த யோக கலைகள் இதெல்லாம் இந்த அம்மாவும் பயிற்சி எடுத்துக்கொள்வார்களாம். சுவாமிகளுக்கு நாற்பத்தேழு வயது ஆகிற போது, நாற்பத்தேழு வயசு ஆகிற போது மனைவி இறந்து போயிட்டாங்க. மனைவி இறந்து போயாச்சு. அதன் பிறகுதான் முழுமையாக இந்த இந்த பாதைக்குள்ள பயணிக்க ஆரம்பிச்சாராம். பல வெளிநாடுகளுக்கு போயிருக்கார் அப்படின்னு பார்த்தோம். ஒரு வெளிநாட்டில் ஒரு ஏரியில அந்த தண்ணீர்ல மிதக்கின்ற போது தலை ஒரு பக்கமும் கால்கள் மறுபக்கமும் மறுகரையை தொட்டவாறு உடம்பு அப்படியே ஒரு விஸ்வரூப கோலத்தில் பண்ண எப்படி இருக்கும், அது போன்ற ஒரு நிலையிலையும் செய்து காண்பித்தாராம். இவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மெல்லாம் ஒரு ஒரு அறைக்குள்ளே நம்ம உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அறைக்குள்ளே நம்மளை வச்சு பூட்டிட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்தில் என்னாகும், மூச்சு விட முடியாது. நமக்கு காற்று வேணும், ஆக்சிஜன் வேணும். ஒரு ஃபேன் இல்லை, ஏசி இல்லை, ஒரு ரூமுக்குள்ளே பூட்டிட்டாங்கன்னா வேர்க்க ஆரம்பிச்சிடும். ஆனால் பாருங்க, இவர் கடப்பா சுவாமிகள் முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாள் ஒரு குகைக்குள்ள தவம் இருந்திருக்கார். இதெல்லாம் நினைச்சே பார்க்க முடியல. சாப்பாடு கிடையாது, எதுவும் கிடையாது. முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் தவம் இருந்திருக்கார் ஒரு குகைக்குள்ள. அந்த குகையில தவம் இருக்கின்ற காலத்துல அந்த அறையானது, இந்த குகையின் வாசலானது மூடப்பட்டது. இவர் குகைக்குள்ள தொடர்ந்து தவம் இருக்கிறார். இவருடைய தவத்தின் போது சுவாமிகள் உள்ள என்ன பண்றார், ஏது பண்றார், எதுவும் தெரியாது. அவரா வெளியில வந்தாத்தான் பக்தர்களுக்கு தெரியும். பாருங்க, முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் தவம் இருந்து சுவாமிகள் உடம்புல எந்த விதமான ஒரு மாறுபாடும் இல்லாமல் வெளியில வந்தாராம். நமக்கு இதெல்லாம் எதை உணர்த்துறது அப்படின்னா, இந்த உடம்ப நாமத்தான் இன்னைக்கு பாடாக படுத்துகிறோம். நமக்கு என்னென்ன பிடிக்குதோ அதை சாப்பிட்றோம், எதையெல்லாம் பார்க்கிறோமோ எல்லாத்தையும் வாங்கி குடிக்கிறோம். இந்த உடம்பை நாமாகவே கெடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உடம்பை ஒரு கட்டுப்பாடுகளை வச்சு யோக கலைகள், தியான கலைகள், தவம் மேற்கொள்வது, இதெல்லாம் இந்த உடம்புக்கு பழகி போச்சு அப்படின்னா நாமளும் ஒரு சித்தர்களைப் போல, ஒரு முனிவர்களைப் போல வாழ முடியும்.
இந்த உலகத்துல எல்லாவற்றையும் நம்மாலும் அனுபவிக்க முடியும். அது நமக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன காரணம்? இந்த காலத்துல நாம எதை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, நாம் அத்தனை பேரும் பொருளை நோக்கித்தான் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா இந்த யோக கலைகள், இறை வழிபாடு, இறை சிந்தனை இதெல்லாம் அத்தனை சுலபமாக வராது. இதெல்லாம் என்ன சொல்லுவோம்? பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு முந்தைய பிறவிகள்ல நாம செய்த நல்வினைகளால் தான் இத்தகைய பேரானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். சுவாமிகள் அப்படிதான், கடப்பா சுவாமிகள் அப்படிதான் முன்னூற்றி அறுபத்தாறு நாட்கள் ஒரு இடத்துல, ஒரு பூட்டிய இடத்துக்குள்ள, ஒரு குகைக்குள்ள சாப்பாடு இல்லாம எந்த விதமான வசதிகளும் இல்லாம ஒருவரால் இருக்க முடிகிறது அப்படின்னா அது என்னன்னு சொல்ல முடியும்? இந்த உடம்ப அந்த அளவுக்கு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்து கொண்டிருக்கிறார். இந்த உலகத்துல இன்னைக்கு எது பிரமாதமாக பேசப்படுகிறது அப்படின்னா, இன்னைக்கு பாக்குறங்க, எங்க பாருங்க, வாக்கிங் போறாங்க, எக்ஸசைஸ் போறாங்க, yoga போறாங்க, ஒரு மனவளம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான பயிற்சிகளை மேற்கொள்கிறார்கள். ஆனா ஒரு காலத்துல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எதுவுமே இல்லாம அத்தனையும் நமக்கு கிடைத்தது. ஆனா இந்த வாழ்க்கையில இன்றைக்கு நாம் பொருள் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால, பொருள் மேல நாட்டம் போன காரணத்தினால இந்த அருள் அப்படிங்கிற வழி நமக்கு தெரியல. அதை பலரிடமும் கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் இந்த மகானாகப்பட்டவர் பாடுபட்டார். அன்னாபிஷேகம்னு சொல்லுவோம். ஒரு சிவன் கோவில்ல ஐப்பசி மாதத்துல பௌர்ணமி தினத்தன்று அன்னாபிஷேகம் சொல்லுவோம். சுவாமிகள் இருந்தபோது சுவாமிகள் கேட்டுக்கொண்டபடி ஒரு நாளைக்கு அவருக்கு அன்னாபிஷேகம் பண்றாங்களாம். எப்படி அன்னாபிஷேகம்? கொதிக்க கொதிக்க சாதத்தை அவர் மேல போடுறாங்க. சாதம் நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், தட்டில் போடுறாங்க, இலையில போடுறாங்க, ஹோட்டலுக்கு போகிறோம், கொதிக்க கொதிக்க இருக்குன்னா அப்படி கையை வச்சுட்டு கையை நம்ம எடுத்துருவோம். ஏன்னா கையெல்லாம் கொதிக்கும். ஆனால் அந்த கொதிக்கிற சாத்தை அவருடைய உடல் மேலே கொட்டி அன்னாபிஷேகம் செய்தார்களாம். இது கூட பரவாயில்ல, அந்த அன்னம் ஒரு முந்நூறு பேருக்கு பரிமாறும் வகையில் தயார் செய்யப்பட்டது இந்த சாப்பாடு. பக்தர்களாக இருக்காங்க, எல்லாருக்கும் சாப்பிடணும், சுவாமிகளுக்கு அன்னாபிஷேகம் பண்ணி அதை எடுத்து சாப்பிடணுங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. முந்நூறு பேர் முந்நூறு பேர் சாப்பிடும்படியாக தயார் பண்ணாங்க. ஆனால் இந்த அன்னாபிஷேகம் முடிந்து அன்னத்தை எல்லாம் எடுத்த பிறகு அது எத்தனை பேருக்கு பரிமாறி சாப்பிட்டார்கள்னா மூவாயிரம் பேர் சாப்பிட்டார்களாம். இது எப்படின்னா, இந்த அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம்னு சொல்லுவோம். துர்வாசர் கதையில பார்க்க முடியும், மகாபாரதத்தில் ஒரு கதையில பார்க்க முடியும்.
திரௌபதி வந்து துர்வாச முனிவர்களுக்கும் அவருடைய சீடர்களுக்கும் பரிமாறுகிற போது ஒரே ஒரு பருக்கை தான் கிருஷ்ண பகவான் வச்சானாம். ஆனா அதுலேருந்து எடுத்து போட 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 அந்த அட்சய பாத்திரமானது வளர்ந்து கொண்டே இருந்ததாம். அதே போல இந்த முந்நூறு பேருக்கு சமைச்ச சாப்பாடு கூட்டம் பக்தர்கள் அதிகம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் பரிமாறி இருக்கிறார்கள். அதே போல இவர் ஒரு தடவை மைசூர் போயிருக்கார். மைசூர் மகாராஜா. இந்த மைசூர் மகாராஜா சமஸ்தானத்துல ஒரு நாற்காலி, ஒரு ஆசனம் உண்டா. அந்த ஆசனத்துல யாருமே உட்கார முடியாதான், யாரும் உட்கார முடியாது. அப்படின்னா அந்த ஆசனத்துல அவ்வளவு சூடு, அவ்வளவு வெப்பமா அந்த ஆசனத்துல உட்காந்தீங்கன்னா. இப்போ ஒரு இடம் சூடா இருக்கு, ஒரு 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 டீ கடையை வச்சுக்கோங்களேன், அங்கே அடுப்பு எரியுதுன்னா பக்கத்துல நம்மளால போக முடியுமா? போக முடியாது. ஆனா அந்த மைசூர் மகாராஜா என்ன பண்ணாராம், யாரானு இதுல உட்கார்ந்தா அவர்களை நான் பாராட்டி வெகுமதி பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாராம். இந்த சுவாமிகள் அங்க போயிருக்கிற போது மைசூர் மகாராஜாவுக்கு இவர் மேல ஒரு அவநம்பிக்கையும் காணப்பட்டதாம். அப்ப இந்த ஆசனத்துல அவர் அமர சொல்லி சொல்லியிருக்கார் மைசூர் மகாராஜா. கடப்பா சுவாமிகள் எத்தனை யோக கலைகளை கற்றவர், எத்தனை நாள் குகையில் இருந்தவர், எப்படி தண்ணீர்ல மிதந்தவர், அவருக்கு தெரியாத? அவருக்கு எல்லா அவருக்கு வந்து மகான்களுக்கு நீரும் ஒன்று, நிலமும் ஒன்று, நெருப்பும் ஒன்று, எல்லாமே ஒண்ணுதான். பஞ்சபூதங்களை அவர்களால நினைத்த மாத்திரத்துல கட்டுப்படுத்த முடியும். சுவாமிகள் என்ன பண்றாராம், அந்த ஆசிரமத்துல போயிட்டு அதுல உட்கார்றாராம். அந்த ஆசனத்துல எங்க மைசூர் மகாராஜா அரண்மனையில அந்த ஆசனத்துல அமர்கிறார். அந்த ஆசனத்துல அமர்ந்தவர்களிடம் அவருக்கு ஒண்ணுமே ஆகல. மைசூர் மகாராஜா ஆச்சரியப்படுகிறாராம். ஏன்னா அந்த ஆசனத்துல சும்மா ஒரு படி அரிசியை போட்டீங்கன்னா அடுத்த கணம் பொரிந்து விடுமாம், அப்படியே பொரிஞ்சிருமா. அப்பனா அதுல எவ்வளவு சூடு பாருங்க. அத்தனை சூடு இருக்கிற ஒரு ஆசனம் மைசூர் மகாராஜா சமஸ்தானம், அதுல உட்காருகிறாராம். சுவாமிகளோட கடைசி காலத்துல இந்த bangalore ஆசிரமத்துல ஒரு மரம் உண்டு. அதை கற்பக விருட்சம்னு அவருடைய பக்தர்கள் சொல்கிறார்கள். அந்த கற்பக விருட்சத்தின் அடியில தான், அதன் கீழே அமர்ந்து கொண்டுதான் சுவாமிகள் தவம் இருப்பது வழக்கமா. இன்னைக்கும் இந்த ஆசிரமத்துக்கு வருகின்ற பக்தர்கள் இந்த கற்பக விருட்சத்தின் கீழே அமர்வது, தியானம் செய்வது, இதெல்லாம் அவர்களுக்கு எண்ணற்ற பலன்களை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கற்பக விருட்சம் அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன சொல்லுவோம்? கற்பக விருட்சத்தின் கீழே நாம் நின்று கொண்டு நாம் எதை நினைத்தாலும் எதை கேட்டாலும் கிடையாது, எதை நீங்க மனசுக்குள்ள நினைச்சாலுமே அது உங்களுக்கு கிடைச்சிடும். அதே போல இந்த ஆசிரமத்துல பார்த்தீங்கன்னா இந்த கற்பக விருட்சத்தை அந்த அளவுக்கு உயர்த்தி சொல்கிறார்கள். என்ன காரணம்? சுவாமிகள் இந்த மரத்தின் கீழே அமர்ந்து கொண்டுதான் தவம் செய்தார்கள்.
பெரும் காலம் இந்த மரத்தினடியில் தவம் செய்த காரணத்தினால இந்த மரத்துல உட்கார்றது, இந்த மரத்தை தரிசனம் பண்றது, இவை எல்லாமே வருகின்ற பக்தர்களுக்கு எண்ணற்ற பலன்களை கொடுக்கக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆசிரமத்துல சுவாமிகளுடைய திருவடிவத்தை நம்ம தரிசிக்கணும். அவருடைய பார்வை நம்ம மேல படணும். நமக்கு எந்த விதமான வியாதியும் வராமல் இந்த கடப்பா சுவாமிகள் நம்மையெல்லாம் காப்பாற்றுவார்.